வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா. அனுதினமும் முருகப்பெருமானை மறவாமல் இருப்பவர்களுக்கு கெடுதல்கள் வராது, கேடுகள் விலகும், பில்லி சூனியமும் பலிக்காது, நோய்கள் அகன்றுவிடும், நிம்மதியான வாழ்க்கை அமையும், எல்லா வளங்களும் பெறுவீர்கள். இக்கருத்தை வலியுறுத்தும் விதமாக கந்தர் அலங்காரத்தில் அருணகிரிநாதர் ஒரு அழகான பாடலை பாடியுள்ளார். இதோ அந்த பாடல் உங்களுக்காக. விழிக்குத் துணை திருமென்மலர்பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகாயனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. இப்பாடலினுடைய விளக்கம்: நமக்கு கண்கள் வழிகாட்டியாக உள்ளது. அந்த வழிகாட்டும் கண்களுக்கு உறுதுணையாக இருப்பது நம் முருகன் திருவடி மலர்பாதங்களை காண்பது. எப்பொழுதும் என்றும் நாம் கூறும் கருத்துக்கள் உண்மையாக நிகழ்வதற்கு துணை புரிபவை நாவால் உச்சரிக்கும் முருகா முருகா எனும் நாமங்கள். முன் பிறவிகளிலும் இப்பொழுதும் செய்திருக்கக்கூடிய பாவச் செயல்களை அகற்றி கேடு வராமல் காப்பது அவனுடைய பன்னிரு கைகள். பயந்து நடுங்கும் அல்லது துன்பமான வாழ்க்கை சூழலில் பயணிப்பவர்களுக்கு துணை முருகனுடைய வடிவேலும் மயில் வாகனமும் ஆகும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.